வேகமாக ஓடக்கூடாது. ஐயோ நம்ம வீடு அங்கே இருக்குது உடனே ஓடி போய் சொல்லணும்னு ஓடக்கூடாது. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அனிமலுக்கு செலுத்துவாங்க. எந்த அனிமல் யாருன்னா தெரியுமா? இதுக்கெல்லாம் ஒரே ஒரு மருந்து தான் சார். ரெண்டு பாய்சனுக்கும்
இது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்காத நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த வீடியோவில் உங்களுக்காக காத்திருக்கு. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Once again, நான் உங்கள் Naveen. Welcome back to NAVINKRISHVI channel.
கடிச்சுதா விஷம் இல்லாத பாம்பா கடிச்சுதான்னு தெரிஞ்சுக்கணும். அது எப்படின்னா, விஷம் இல்லாத பாம்புகள் கடிச்சதுன்னா மேலே 10 பல்லு போடும், கீழே 10 பல்லு போடும். அது மாதிரி கடிச்சிருந்தா நிறைய டாட்ஸ் இருக்கும், நிறைய இடத்துல ரத்த கசிவு ஏற்படும், மேலே வரும் கீழே வரும். அது மாதிரி வந்தால் விஷம் இல்லாத பாம்பு கடிச்ச அடையாளம். அதுக்கு தான் ஒரு டிடிப்பு போட்டுக்கணும். இதே விஷ பாம்பு கடிச்சதுன்னா நம்ம நண்பர் காமிச்சார், உங்களுக்கு எத்தனை பல்லு காமிச்சார் பார்த்தீங்களா? ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு காமிச்சார். அந்த ரெண்டு பல்லு போடும், ஒன்று ஒரு பல்லு கூட போடும், இல்லை ரெண்டு பல்லு போடும். அது மாதிரி பட்டால் கண்டிப்பாக விஷம் உள்ள பாம்பு கடிச்சிக்காது. நல்ல பாம்பாகவும் இருக்கும், கட்டி விருநாதனும் இருக்கும், கண்ணாடி விருநாதம் இருக்கும், சுட்டு பாம்பாக கூட இருக்கும். இதுக்கு தான் விஷ பாம்புங்க. அது கடிச்சதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதனால கண்டிப்பாக நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். இந்த 4 வகை பாம்பு கிட்டையும் பார்த்தீங்கன்னா ரெண்டே டைப் விஷம் தான் இருக்குது சார். இந்த ரெண்டு டைப் விஷம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹீமோடாக்ஸ் பாய்சன் ஒன்று, நீரோடாக்ஸ் பாய்சன் ஒன்று. இப்போ நல்ல பாம்பு கட்டி விருநாத்தினா நியூரோடாக்ஸ் பாய்சன். நல்ல பாம்பு கிட்ட இன்னொரு பாய்சன் இருக்குது, கார்டியோடாக்ஸ் பாய்சன் சொல்லுவாங்க. இந்த கார்டியோடாக்சின் பாய்சன், இந்த நியூரோடாக்சின் பாய்சன் பொதுவாக நம்ம நேரோ செல்ஸ் தான் அட்டாக் பண்ணுவோம். இந்த கார்டியோடாக்ஸ் பாய்சன் வந்து நம்ம இதய துடிப்பை பலவீனப்படும். அது நல்ல பாம்பு கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதுக்காக தான் நல்ல பாம்பு கடிச்சா நமக்கு லாஸ்ட் நேரம் கோமா ஸ்டேஜ் போகும்போது நுர வரும், மற்ற பாம்புக்கெல்லாம் வரும். புரியுதுங்களா? இந்த ரெண்டு டைப் ஆச்சுங்களா? ரெண்டு டைப், ஒன்று ஹீமோடாக்ஸ் பாய்சன், நியூரோடாக்ஸ் பாய்சன். இருங்க இருங்க, ஃபர்ஸ்ட் எய்டுக்கு தான் சொல்ல வருது. அது நியூரோடாக்ஸ், ஹீமோடாக்ஸ் ரெண்டு பாய்சனு. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு மருந்து தான் சார். ரெண்டு பாய்சனுக்கும் ஒரே மருந்து, பாலி ஆன்டிவெனம் சீரம். ஏன்னா இந்த கண்டிப்பாக சார், அது நாங்கள் கொடுக்குற மூலப்பொருளே அதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்களா விஷப்பாம்புகள், எங்கள் மக்கள் அந்த 300-500 குடும்பங்கள் அங்கே எங்கள் இருளா சொசைட்டியில் வேலை பார்க்குறாங்க. இவங்க கஷ்டப்பட்டு பிடிச்சி கொடுக்குற அந்த பாம்புலேருந்து எடுக்கப்பட்ட விஷங்கள் தான் நீங்களும் நாங்களும் மருந்தாக பயன்படுத்தின்னு வரோம் இன்னி வரைக்கும். தலைவலி வந்தால் என்ன சார் போடுறோம்? மாத்திரை. அதெல்லாம் அந்த விஷத்துலேருந்து எடுக்கிறாங்க.
சார், அது நம்ம வீட்டில் வாங்கி வச்சு ஸ்டாக் வச்சுக்க முடியுமா?
எதுங்க நம்ம ஆன்டிவெனம் சீரமா வாய்ப்பே கிடையாது சார்.
அந்த பாலி ஆன்டி வெனம்
அனுமதி கொடுக்க மாட்டாங்க.
அது எவ்வளோ நாள் வரும் அந்த இது?
அதெல்லாம் நம்ம வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது. ஏன்னா அதை லைஃப் லைஃப்பில் வச்சுருக்காங்க. ப்ளஸ் அவங்க அந்த அந்த வேலிடிட்டி பார்ப்பாங்க, எவ்வளோ வருஷம் கேரண்டின்னு அதை பார்ப்பாங்க. அதை வச்சு தான் அந்த மருத்துவமனையில் பயன்படுத்துவாங்க. இல்லைன்னா அது கடந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க.
இது வந்து கடிச்சாதான் யூஸ் பண்ணுவாங்க, இல்லாம இல்ல.
ஆமாம்
சார் இப்போ நம்ம லோக்கல்
ஏன்னா வேகமாக ஓடக்கூடாது. ஐயோ நம்ம வீடு அங்கே இருக்குது உடனே ஓடி போய் சொல்லணும்னா ஓடக்கூடாது. கடிச்ச இடத்த தேய்க்கக்கூடாது. சினிமா படத்தில் காட்டுற மாதிரி நம்ம மக்கள் திலகம் எம்ஜிஆர் சார் அந்த சுகன்யா மேடம் செய்வாங்க பார்த்தீங்களா, செக் பண்ணி உரியக்கூடாது, என்ன சுண்ணாம்பு வைக்கக்கூடாது, இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. ஆனால் இது எல்லாத்தையும் நம்ம படத்தில் பார்ப்போம், செய்வாங்க. கீறவும் கூடாது, கீறவும் கூடாது சார், கீறவும் கூடாது.
கீரவங்க கட்டுறதும் கூடாது.
இதெல்லாம் எல்லாமே படத்தில் பார்த்து தான் செய்வாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாத தவறான விஷயங்கள். ஏன் பயப்படக்கூடாது? பாம்பு கடிச்சா ஏன் பயப்படக்கூடாது, ஏன் ஓடக்கூடாது, ஏன் வேகமாக நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தான்னா, அதனுடைய பாம்பு கடித்த உடனே அந்த இதய துடிப்பு வந்து இப்படி துடிக்கிறது பயந்தாலும் வேகமாக துடிக்க ஆரம்பிச்சோம்.
பிளட்டு ஸ்பீடாக
நான் சொன்ன ஏற்கனவே பாம்புடைய விஷம் ரத்தத்தோட போய் மிக்ஸ்
கலந்து
மிக்ஸ் ஆகிடும்.
ஆகிடும். ஸோ இதய துடிப்பு அதிகரிக்கும் போது ரத்த ஓட்டம் என்ன ஆகும்,
அது பிரெயினுக்கு போச்சு,
பிளட் சர்க்கிள் ஃபுல்லாக பாடியில்
பிரெயினுக்கு போகும்.
பயங்கர ஸ்பீடாக போகும். அதனால் நம்ம இறந்துடும். அதுக்காக பாம்பு கடிச்சிச்சுன்ட்டு ஆயா ஒரு இடத்துல உட்காந்தா நம்ம தப்பிச்சலன்னு உட்காந்து இருக்கக்கூடாது. அப்படியே உட்காந்து இருந்தால் கூட உதவிக்கு ஆளு கூப்பிடுங்க, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த கீழிக்கக்கூடாதுன்னு சொன்னேன்னா எதுக்குன்னா, நைட்டில் பாம்பு கடிச்சிச்சு, பாம்பு கடிச்ச உடனே ஓடிடும். அது என்ன பாம்பு நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் 2 மார்க்கு தெரியும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 மார்க்கு ஏற்கனவே அவங்க சொன்னாங்க, JSWல ஒருத்தர் சொன்னார் 2 பாம்பு 2 பல்லு பட்டு இருந்தால் அது விஷ பாம்புன்னு அப்படின்னு போது நீங்கள் அதை வந்து கீழ்ச்சிட்டிங்கன்னா டாக்டராட நீங்கள் ஐடென்டிஃபிகேஷன் காட்ட முடியாது. புரியுதுங்களா? அதனால முடிஞ்ச அளவுக்கு கடிச்ச உடனே 2 ஃபோட்டோ கூட எடுத்துங்க. நம்ம உடல் ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்குது, அந்த உடனே அந்த செதை கூடிட்டே வந்துடும். நம்ம ஃபோட்டோ எடுத்தோமா 2 பாம்பு சார் எனக்கு விஷ பாம்பு நல்லா தெரியும், விஷ பாம்பு தான் கடிச்சிது அப்படின்னு காமிக்கலாம். ஆனால் இமீடியட்டாக 108க்கு கால் பண்ணுங்க. ஏன்னா 108 கால் பண்ணிங்கன்னா அவங்க கூட்டின்னு போகிற இடம் கரெக்டாக அந்த விஷமுறி மருந்து வச்சிருக்கிற மருத்துவமனைக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க. அது இல்லாமல் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுவாங்க, இன்டிமேஷனும் கொடுப்பாங்க. நான் வந்துட்டே இருக்கிறேன், பேசஞ்சர் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறேன், நீங்கள் தயாராக இருங்கன்னுவாங்க. இதே நம்ம வெஹிக்கிள் வச்சுருப்போம். சப்போஸ் நமக்கு இடம் நல்லா தெரியும்னா நம்ம வெஹிக்கிளில் கூட போகலாம். ஏன் நமக்கு போகக்கூடாதுன்றது ஒரு இது சொல்கிறேன்னா, டிராஃபிக் ஆச்சுன்னா ரொம்ப சிரமமாயிடும். ஆனால் ஆம்புலன்ஸ்னால் சைரன் போட்டாவே வழி விடுவாங்க. இதுக்காக தான் பர்டிகுலராக ஆம்புலன்ஸ் பண்ண போக சொல்கிறது. புரியுதுங்களா? தேய்க்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா? தேய்க்கக்கூடாதுன்னா எதுக்கு தேய்க்கக்கூடாதுன்னா, ஒரு ஊசி போடுறாங்க டாக்டர், எதுக்கு அந்த தேய்க்க சொல்கிறாங்க நம்மள? அந்த இடத்த ரெட் ஆகும்.
அந்த இடத்துல
அந்த விஷம், அந்த சாரி விஷம்ன்றதுனால விஷமே வருது, மருந்து பரவுறதுக்கு தேய்க்க சொல்லுவாங்க.
மருந்து
அது மாதிரி நம்ம விஷப்பட்டத்தை தேய்ச்சினா ரொம்ப ஸ்பீடாக பரவ ஆரம்பிக்கும். அதனால தேய்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இறுக்கியும் கட்டக்கூடாது. அப்படிதான் சார் சொன்ன மாதிரி இறுக்கி கட்டிட்டு வாய் வச்சுலாம் உரியக்கூடாது. ஏன் இறுக்கி கட்டக்கூடாதுன்னா, நம்ம கட்டுறதுக்கு எதுக்கு சார் கட்டுறோம்? அந்த இடத்துல இறுக்கி கட்டுறோம். அதுவும் இல்லாமல் இன்னொன்று தெரிஞ்சுங்க, ஒரு பாம்பு இங்கே கடிச்சதுன்னா எந்த இடத்துல கட்டணும் அதுவும் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இங்கே கடிச்சிச்சுன்னா எங்கே கட்டணும் சொல்லுங்கள் பாப்பா. யாருக்காவது
மேலே
இங்கே கட்டணும், இல்லை சார் சொல்கிறது இங்கே கட்டணும். கரெக்ட், நல்லா தெரிஞ்சுங்க. சார் சொல்கிறது இங்கே கட்டணுன்றது பார்த்தீங்களா, இங்கெல்லாம் கட்டக்கூடாது. சார் நம்ம பிபி செக் பண்ணுறோன்னா எங்கே சார் செக் பண்ணுவாங்க நம்மள?
ஏன் அங்கே செக் பண்ணுறாங்க தெரியுங்களா? இது இந்த பக்கத்துலேயே இருக்கும். ப்ளஸ் இந்த இடத்துல தான் அந்த ரத்த குழாய் பெருசாக இருக்கும். இந்த இடத்துல டபுள் போன். ஸோ இதை இங்கே கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த இடத்துல போட்டால் தடை பண்ண முடியும். இறுக்கி கட்டக்கூடாதுன்னா நீங்கள் ஏன் இறுக்கி கட்டுறீங்க சொல்லுங்கள் பாப்பா. இந்த இடத்துல இறுக்கி கட்டுறீங்க, எது கட்டுறீங்க?
ரத்த ஓட்டம் அந்தாண்ட போகக்கூடாது.
விஷம் அண்ணாண்ட போகக்கூடாது, ரத்தமும் மேலே போகக்கூடாது, கரெக்டுங்களா? அப்படி தான், அதுக்கு தானே கட்டுறோம்.
அதுக்கு தான் கட்டுறோம்.
ரத்தம் போகலன்னா கையும் போகும்.
அதுமாரி கட்டினீங்கன்னா இந்த பாம்புடைய விஷம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ரத்த செல்கள் மொத்தமே காலி பண்ணிடும், அழிச்சிடும். அப்போ என்ன ஆகுன்னா ஃபுல்லாக அழுகி கேங்கிரன் ஆகி இது வரைக்கும் கட் பண்ணி எடுத்துருவாங்க கையை. அதுக்கு என்ன பண்ணணும், இறுக்கி கட்டாமல் மிதமான கட்டு போடணும். ரத்த ஓட்டத்தை தடை பண்ணாமல் ஸ்லோப்படுத்தணும். ஸோ மிதமான கட்டு போடும்போது இங்கே கடக்கும் போது அந்த என்ன ஆகுன்னா, அந்த ரவுண்டு பண்ணி போகிறோம் பார்த்தீங்களா, எப்படி நம்மளுடைய ரத்த குழாய்களை பற்றின உருளையாக இருக்கும் சார். இப்படி நம்ம தட்டை பண்ணும்போது இதில் கடந்து போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ அந்த டைம் நமக்கு ஹாஸ்பிட்டலில் போகிறதுக்கு கூட்டி கொடுக்கும். அதுதான் மிதமான கட்டு போடணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி இறுக்கி கட்டிட்டு இந்த அவுத்தமானா ஒரு டேமில் தண்ணி தேக்கி வச்சுட்டு ஓப்பன் பண்ணேன்னு வச்சிங்களேன், குறுக்க எதனா ஒரு அணை போட முடியுமா பார்த்தா முடியாது. அவ்வளோ ஃபோர்ஸ் ஆச்சுன்னு போகும். அது மாதிரி மாற்று மருந்து கொடுக்க முடியாது, அவ்வளோ ஏறது அவ்வளோ வேகமாக இருக்கும். ஸோ அதனால் மிதமான கட்டு போடுங்க. அதுக்குள்ளே ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னா அதெல்லாம் நம்மளை காப்பாற்றுறதுக்கு வழி இருக்குது. ஏன்னா நமக்கு நான் மலை பாம்பெலாம் கடிச்சா 4 மணி நேரம் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம போயிடலாம். அதுக்கு தான் நமக்கு வெஹிக்கிள் வச்சுருக்கும் போது நல்லா கன்ஃபார்மாக இங்கே ஆன்டிவெனம் சீரம் வச்சுருப்பாங்க, பொது மருத்துவமனை கண்டிப்பாக இருக்கும். இல்லை பிரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தால் கூட தெரிஞ்சுக்குங்க ஃபஸ்ட்டு. இல்லைன்னா ஃபோன் பண்ணி யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் அங்கே ஆன்டிவெனம் சீரம் இருக்கா, நாங்கள் வரலாமா, இதுமாரி அங்கே ஒருத்தர் பாம்பு கடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டுட்டு போவோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு பொது மருத்துவமனையில் எல்லா இடத்துலையுமே வச்சுருப்பாங்க. ஏன்னா அங்கே மருந்து தயாரித்த உடனே ஸ்ப்ரெட் ஆகிறத முதல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகும் அந்த மருந்து, பாம்பு கடி விஷமுறி மருந்து. அதுதான் சார் நான் சொன்னது. எங்கள் மக்களுடைய உழைப்பால் தான் நாங்கள் அந்த மூலப்பொருளை தயாரிக்கிறோம். அதுலேருந்து தான் இந்த பாம்பு கடி விஷம் ஒரு மருந்தும் தயாரிக்கிறாங்க. நமக்கு தலைவலி ஜுரம் மாத்திரை போடுறோம், அதெல்லாம் வந்து நல்ல பாம்பு விஷம் கலந்துருக்கு, நாய் கடிக்கு மருந்தாக பயன்படுது. முக்கியமாக கேன்சர் நோய் குணப்படுத்தவும் அந்த நல்ல பாம்பு விஷம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மீதி எந்த வகையிலையும் அந்த பாம்பு கடி விஷமுறி மருந்தை தயாரிக்கவே முடியாது. நாங்கள் எங்கள் உயிர் எங்கள் இன மக்கள் பாடுபட்டு பிடிக்கிற அந்த பாம்புலேருந்து எங்கள் உயிரை பணைய வச்சு எடுக்கிறோம் பார்த்தீங்களா அந்த விஷம், அதுதான் மூலப்பொருள். அந்த விஷம் என்னடான்னா அந்த பாம்பு கடி விஷமுறி மருந்து தயாரிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னி வரைக்கும் நாங்கள் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு எங்களுக்கும் மருந்தை நாங்கள் உருவாக்கி தரோம். ப்ளஸ் உங்களையும் நாங்கள் இன்னி வரைக்கும் காப்பாற்றின்னு வந்துட்டு தான் இருக்கிறோம். அது வந்து மறைமுகமாக, டைரெக்டாக இல்லை, மறைமுகமாக நாங்களுக்கு மருந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் கொடுத்தா தான் அந்த மருந்தை அவங்க தயார் பண்ண முடியும். இந்த ஆப்கன், பாம்பே, பூனா, கல்கட்டா, ஹைதராபாத், சிம்லா இந்த மாதிரி போன்ற நிறுவனங்கள்லாம் வந்து எங்ககிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தரம் உயர்ந்தது எங்களுது, நாங்கள் செய்கிற தொழிலும் சிறப்பு. அதனால தான் எங்களுக்கு பத்மஸ்ரீ விருது கிடைச்சதுன்னு பெருமையாக முதல்ல சொன்னேன். ஏன்னா எங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே நம்பகமானது, நம்பிக்கையானது மேடம். இப்போ உங்களுக்கு வேறு எதுனா சந்தேகம் தான்?
சார்
ஏன்னா இந்த தொடையில போடணும், இந்த தொடையில போடணும். ஆனால் நிறைய பேர் கேட்டாங்க தெரியுமா, எங்கள் இடத்துல இங்கே கடிச்சா இந்த தொடையில போடணுமா? இதுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை சார். ட்ராக்கே தனியாக இருக்குது. இங்கே கடிச்சா இங்கே போட்டால் சரியாக வருமானா அது தெரியல. சிங்கிள் போன் எங்கே வருதோ அங்கே போடணும் சார். ஆனால் உடல் பகுதியிலையோ அந்த இடத்துல கடிச்சா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சரி, வேறு ஏதாவது?
ஆனால் இந்த 4 பாம்பு விஷத்தையும், அதாவது நல்ல பாம்பு, கட்டு விரியும், கண்ணாடி விரியும், சுட்ட பாம்பு, 4 பாம்பு விஷத்தையும் ஒரு விகிதாச்சார அடிப்படையில் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுவாங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அனிமலுக்கு செலுத்துவாங்க. எந்த அனிமல் யாருன்னா தெரியுமா?
குதிரை.
கரெக்டு சார், கரெக்டாக சொன்னாங்க. அந்த குதிரைக்கு செலுத்துவாங்க. அந்த குறிப்பிட்ட டோசேஜ் அந்த குதிரைக்கு செலுத்திட்டு அந்த குதிரையை ஒரு 21 நாளைக்கு நடக்க விடுவாங்க. அது உள்ளே போன இந்த விஷம் என்ன பண்ணும், எதிர்ப்பணுக்களை உருவாக்கும். இந்த 21 நாளுக்கு அப்புறம் அந்த குதிரையை பிடிச்சி நிற்க வச்சு அந்த குதிரையிலேருந்து ரத்தத்தை எடுப்பாங்க. எடுத்து அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் மட்டும் பிரிச்சுட்டு மீதி ரத்தத்தை குதிரைக்கு செலுத்துவாங்க. அந்த எதிர்ப்பணுக்கள் தான் நமக்கு பாம்பு கடி விஷம் முறி மருந்தாக பயன்படுது. இப்படி தான்
பட் ஏதோ வேறு ஏதோ சாப்பிட்டா இதாகும்.
அதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, முதல் உதவி மாதிரி சார். அது வந்து நன்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா வேறு சம்மந்தமானதெல்லாம் பார்த்தீங்கன்னா கை நாடி பிடிச்சி பார்த்து தான் சாப்பிடணும். எவ்வளோ விஷம் உள்ளே இருக்குது, எவ்வளோ தூரம் கடந்து இருக்குது, அதுக்கான மாதிரி தான் இந்த பச்சைலை மருந்து கொடுக்கணும். அதிகமாகவும் போடக்கூடாது. அதனால் அது ரொம்ப சிரமம்.
இல்லை, அந்த மாதிரி ஏதாவது தாவரம் இருக்குதான்னு கேட்குறேன்.
தாவரம் இருக்குது, சிறிய நாங்கள் பெரிய நாங்களாம் சொல்லுவாங்க.
ஆ.
அதெல்லாம் நமக்கு அதான் சொல்கிறேன்னா ஈஸியாக நம்ம அதை உணர முடியாது. அந்த பக்குவம் தெரியணுமே.